அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்களது எல்லா விதமான கடன் தொல்லைகளும் நீங்க எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் சொல்லும் இந்த எளிய ஆன்மீக சூட்சமத்தை செய்யுங்கள். முழு நம்பிக்கையோடு செய்யுங்கள். நிச்சயம் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளால் உங்கள் கடன் தொல்லைகள் விரைவில் தீரும். சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே ஒரு அறிவிப்பு. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாசி மகா சிவராத்திரி. உங்கள் வீட்டில் சிவ வேத முறைப்படி மகா சிவராத்திரி பூஜை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் கூட எல்லா கஷ்டமும் தீர்ந்து போயிடும். எல்லா தரப்பு மக்களும் இந்த வருஷம் மகா சிவராத்திரி பூஜை செய்யணும். குறிப்பாக இரவு கண் விழித்து இருக்க முடியாதவங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க, வீட்டிலிருந்து வெளியே போக முடியாத சூழல் இருக்கிறவங்க என எல்லாருமே இந்த வருஷம் சிறப்பாக பூஜை பண்ணுங்கிறதுக்காக நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்கியிருக்கோம். அந்த வாட்ஸ்அப் குழு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி காலையில் நாலு மணிலிருந்து மறுநாள் காலையில் ஏழு மணி வரைக்கும் இருபத்தி எட்டு மணி நேரம் செயல்படும். இருபத்தெட்டு மணி நேரத்தில் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் ஒரு சிவ பூஜை சொல்லித்தரப்போகிறேன். இதில் நீங்கள் ஏதாவது ஒரு பூஜை செஞ்சால் கூட போதும், குறைந்தபட்சம். அதிகபட்சம் எத்தனை பூஜை நீங்கள் செய்கிறீங்களோ உங்கள் விருப்பம் தான். ஒரே ஒரு பூஜை செய்ய போதும். ஒருவேளை உங்களால் பூஜை செய்ய முடியலன்னா கூட என்ன செய்யணும் இந்த குழுவில் சொல்லித்தர போகிறேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளே என் வாட்ஸ்அப் நம்பருக்கு, அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சிவராத்திரின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. குழுவினுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு பத்து மணிக்குள்ள நான் சொல்கிற சூட்சமத்தை செய்யணும். என்ன செய்யணும்? ஒரு சுத்தமான டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளரில் தண்ணீர் ஊற்றிக்கோங்க, சுத்தமான தண்ணீர். அந்த தண்ணீரில் சிறிது பச்சை கற்பூரம் போடுங்கள். போட்டு அதை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியே வச்சிருங்க. ஒரு ஆறு மணிக்கு வைங்க அல்லது ஒரு ஏழு மணிக்கு வைங்க, எப்போ நேரம் கிடைக்குதோ வச்சிருங்க. வச்சு ஒரு ஒரு மணி நேரம் அங்கேயே இருக்கட்டும். நீங்கள் வச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் போய் ஒன்பது தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். அந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். தீபம் ஏற்றி முருகப்பெருமானை முழு பக்தியோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கழித்து அந்த வாசல வைத்த பச்சை கற்பூரம் கலந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். ரொம்ப எளிமையான சூட்சமம். நிச்சயம் முருகப்பெருமானை அருளால உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் தொல்லைகளும் தீரும். ரொம்ப எளிமையான சூட்சமம். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்கோ ஒரு இருபது பேருக்கோ இந்த சூட்சமத்தை பற்றி எடுத்து சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆன்மீக தகவலையும் மிக எளிமையாக உங்களுக்காக தந்து கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்வு எழுதக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, அது எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க, சரஸ்வதி தேவியின் பரிபூர்ணமான அருள் கிடைக்க கல்வி வசிய சூட்சமங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற தலைப்பில் தனிப்பட்ட முறையில் ஐம்பத்தி நாலு ஆன்மீக சூட்சமங்களை மிக எளிமையா, எந்த பூஜையும் கிடையாது, எந்த வழிபாடும் கிடையாது, எந்த மந்திரமும் கிடையாது, மிக எளிமையா செய்யக்கூடிய பின்பற்றக்கூடிய சூட்சமங்களை வாட்ஸ்அப் மூலமா சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பயிற்சி எடுத்துக்கூடியவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கான கல்வி வசிய சொல்லும் வழங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த கல்வி வசிய சூட்சமங்களை தெரிந்து கொள்ள வேண்டுமா? டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கல்வி வசியம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.